திருவல்லிக்கேணியை சேர்ந்த 48 வயது பத்மா தூய்மை பணியாளர் கடந்த ஜனவரி 11 அன்று தி நகர் வண்டிக்காரன் பகுதியில் பணியில் இருந்த போதும் சாலையில் கிடந்த ஒரு பையை கண்டெடுத்தார். அதில் 45 பவுன் தங்க நகைகள் இருந்தன. உடனடியாக அந்த நகைகளை பாண்டி பஜார் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். விசாரணையில் அவை நங்கநல்லூரை சேர்ந்த 46 வயது பரமேஷுக்கு சொந்தமானது என தெரியவந்தது. உரியவரிடம் நகைகள் ஒப்படைக்கப்பட்டன. இந்த நேர்மைக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் 1 லட்சத்துக்கான காசோலையை வழங்கினார். தொடர்ந்து சென்னை மத்திய கோட்ட அஞ்சல் கண்காணிப்பாளர் அலுவலகம் பத்மாவின் புகைப்படத்துடன் கூடிய my stamp அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்தது. இச்செயல் பல தரப்பிலும் பாராட்டுகளை பெற்றது. இதனிடையே கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ரஜினிகாந்த் பத்மாவை அழைத்தும் முன்கள பணியாளரான பத்மாவின் செயலை அங்கீகரித்தும் அவருக்கு நடிகர் ரஜினிகாந்த் தங்க சங்கிலி அணிவித்து கௌரவித்துள்ளார். இது குறித்து பத்மா செய்தியாளர்களிடம் கூறுகையில், ரஜினி சாரை பார்த்தது மகிழ்ச்சி. அவர் வெளியே இருந்து பேசி அனுப்புவார் என நினைத்தேன். ஆனால் ஒரு குழந்தை போல் எங்களிடம் அன்பாக பேசினார். எங்களை உள்ளே அழைத்து உபசரித்தார். அவரை பார்ப்பேன் என நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. என்னை அவரது மகள் போல் அணைத்துக் கொண்டார். எனது நேர்மையை பாராட்டி தங்க சங்கிலி அணிவித்தார் என பத்மா தெரிவித்திருந்தார். அந்த வகையில் தற்போது நடிகர் பார்த்திபனும் பத்மாவை பாராட்டியுள்ளார். பத்மாவுக்கு காலணியை அணிவித்த பார்த்திபன் அவருக்கு பாத பூஜை செய்து கௌரவப்படுத்தினார். பாதணியை பார்த்திபன் கீழே வைத்து அணிய சொன்ன போது பத்மா நெகிழ்ச்சியடைந்தார். பின்னர் அவருக்கு பொன்னாடை போர்த்தி பாராட்டினார். பல்வேறு இடங்களில் இருந்து பத்மாவுக்கு பாராட்டுகளும் நிதி உதவிகளும் குவிந்து வருகின்றன. அந்த வகையில் ரஜினிகாந்த் ரசிகர்களும் பத்மாவை அழைத்து பாராட்டி அவருக்கு ரூபாய் 25,000 ரொக்கம் வழங்கி கௌரவித்தனர். என்னதான் குடும்பம் கஷ்டத்தில் இருந்தாலும் நேர்மையாக பத்மா செய்த காரியம் பலருக்கும் உத்வேகத்தை கொடுத்துள்ளது. இன்று காசுக்காக பணத்திற்காக பெத்த தாய் தந்தையை கொல்லும் இந்த காலத்தில் பத்மாவின் மனித நேயம் பலரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.